இன்னைக்கு நம்ம இந்திய தேசிய லீக் கட்சியோட மாநில துணைத் தலைவர் கம்பம் சாதிக் அவர்கள் தான் வந்திருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். அவர்கிட்ட வந்து பல கேள்விகள் இந்த சமகால அரசியலை பத்தி, இப்ப நடந்துட்டு இருக்க நிகழ்வுகளை பத்தி பேச வேண்டியதா இருக்குது. எதுக்காக இந்த பையன்கிட்ட பேசணும், இந்த மனிதன்கிட்ட பேசணும் அப்படின்னா, இந்த மண் வளம் பெற, மக்கள் வளம் பெறறதுக்காக பல வழக்குகளை வாங்கி இந்த மண்ணில் நின்ன ஒரு மாபெரும் ஒரு தம்பி அவரு. நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க.
சமூகத்திற்காக, சமுதாயத்தினுடைய உரிமை குரலுக்காக எங்கெங்கெல்லாம் உரிமைகள் நசுக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் நம்ம வந்து எங்களுடைய அரசியல் ஆசான், எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கலா ரஹீம் அண்ணன் அவர்களுடைய அந்த வழி வழியிலும் அந்த கொள்கை கோட்பாடின் அடிப்படையிலே நாங்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கோம் வரையிலும். இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வழக்குகள் நம்ம இது வரைக்கும் வாங்கியிருக்கோம்.
இல்ல, அதை அடுத்து கேட்கிறேன். இப்ப நான் என்னன்னா, இது வந்து எத்தனை வயசுல வந்து இந்த சமூக பணிக்கு வர்றீங்க?
நான் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இந்த சமூக பணியில் இருக்கேன்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு
அப்புறம் ஒரு இருபது வயசு ஏறக்குறைய இருபது வயசு
இருபது வயசுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல இருந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா,
இந்த படம் பார்த்து எல்லா பையனும் இன்னைக்கு வந்து சுத்திட்டு இருக்க சமயத்துல நீங்க வந்து உள்ள வந்துருக்கீங்க.
ஆமாம், அப்போ வந்து என்ன அப்படின்னா என்னுடைய முன்னோர்களையும் நான் சொல்லுவேன், எங்கள் வீட்டில் இருந்தவங்களும் சரி, என்ன அப்படின்னா சிறு வயசுல இருந்து அந்த ஒரு நேர் வழியில காமிச்சு சமுதாயத்துக்காக ஏதாச்சும் நம்ம பண்ணணும் வைக்கணும், நம்ம வந்து நடந்தால் ஒரு நீதியாக நடக்கணும், ஒரு எங்கேயாச்சும் ஒரு தவறு நடந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து தட்டி கேட்கணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை வந்து உருவாக்கி விட்டாங்க.
ம்
அந்த அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த சமூகத்திற்காக வந்து ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் வந்து நம்ம சேர்ந்து நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். பயணிச்சின் அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம இது வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்கோம்.
சரி, நீங்க வந்த உடனே இந்த சமூகத்துக்கு என்ன நீங்க வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக இதுக்குள்ள வந்தீங்க?
என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மகிட்ட அதிகாரம் கிடையாது.
ம்
அதிகாரம் இல்லாதனால வந்து நம்மளை வந்து இந்த இடத்துலையும் ஏதாச்சும் நினைச்சா நம்ம பண்ண முடியாது. ஆனால் களத்துல இறங்கி போராடக்கூடிய தைரியம் எங்களுக்கு இருக்கு.
ம் ம்
சமுதாயத்தின் உரிமைகள் வந்து பறிக்கப்படும் போது அதை எதிர்த்து எவ்வளவு பெரிய ஆளுமையாளா இருந்தாலும் அவங்களை எதிர்த்து நம்ம போராடக்கூடிய ஒரு மன தைரியம் இறைவன் எங்களுக்கு கொடுத்துருக்க. அதனால களத்தில் எவ்வளவு பெரிய களமா இருந்தாலும் சந்திக்கக்கூடிய தைரியம் எங்களுக்கு இருக்கு.
இப்ப இதனால வந்து உங்களுக்கு எதுவும் வழக்குகள் ஏதாவது?
வழக்குகள் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு என் மேல.
ஒரு முப்பத்தஞ்சு வயசு உங்களுக்கு எத்தனை வழக்கு இருக்கு இப்ப?
இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வழக்குகள் என் மேல இருக்கு.
தொண்ணூறு வழக்கா?
தொண்ணூறு வழக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து.
ஆ. இப்ப இந்த திமுக ஆட்சியில் ஏதாவது வழக்கு?
கடைசியா வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் இருக்கும், எட்டு மாசத்துக்கு முன்னாடி கூட அவர் குண்டாசில் போயிட்டு தான் வந்தார். விசாரணைக்கு வரணும் அப்படின்னாங்க. என்ன சார் காரணம் அப்படின்னு, இந்த மாதிரி வந்து ஒரு வழக்கில் விசாரணைக்கு வரணும் அப்படின்னு. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து கைது பண்ணுறது கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரி சொல்லிட்டு நான் வீட்டை சொல்லிட்டு போயிட்டேன். வழக்கறிஞர்களுக்கு நீங்கள் சொல்லிடுங்க, இது அடுத்த நடவடிக்கை போகணும், இது வந்து தெளிவாக நம்ம தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறேன் அப்படின்னா நம்மளும் போயிடுறோம். அதில் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி தேனி சிறையில் நான் வந்து மாவட்ட சிறையில் இருக்கேன். இருந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் வரைக்கும் இந்த வழக்குகள் எனக்கு வந்து ஓடிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் வந்து குண்டாசில் இருந்தது.
எவ்வளவு நாட்கள் சிறையில் இருந்தீங்க? ஓ
குண்டாஸ் உடையிறதுக்கு நாலு மாசம் உடஞ்சது. எனக்கு அட்வைசரி போர்டுல குண்டாஸ் உடஞ்சது.
இதே போலதான் உங்களுக்கு தொண்ணூறு வழக்குகள்ல வந்து வேற எல்லாமே இதே போலதானே இருக்குது.
எல்லாமே நம்ம வழக்கு ஆர்ப்பாட்ட வழக்குகள், கள வழக்குகள், நம்ம பேசுனது வழக்கு, சமூக வலைதளங்கள்ல வந்து நம்ம வந்து கருத்து தெரிவித்த வழக்கு, அதே மாதிரி வந்து பேரணி நடத்தின வழக்கு, தடைமீறிய ஆர்ப்பாட்டம் நடத்தின வழக்கு, இந்த மாதிரி வழக்குகள் எவ்வளவு தொண்ணூறு வழக்குகள் இருக்கு.
ஆ, ஆர்ப்பாட்டத்துல பேசுனதுக்காக வழக்கு. ம். ம். எவ்வளவு நேரம் பேசுவீங்க சாதாரணமா? ஒரு குறைந்த நேரம்னா எவ்வளவு நேரம் பேசுவீங்க?
குறைந்த நேரம் ஒரு அரை மணி நேரம் நம்ம.
விஜய்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்லாம் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் பேசுறாரு, அவர் தலைவர்ன்றாங்க.
விஜயா யார் அவரு?
இந்த இப்ப எல்லாருமே அவரை தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இந்த கரூர் இந்த கரூர்ல கூட வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு நாற்பத்தி மூணு பேர் வந்து இறந்ததுக்கு காரணமான அந்த விஜயவை நீங்க சொல்றீங்க.
இந்த ஒரு நாற்பத்தி ஒரு பேரு நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா வந்து யாருமே ஒத்துக்க மாட்டேன்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் திமுக தான் காரணம் தானே சொல்றாங்க.
யார் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? அவர் தப்பு செஞ்ச எதுக்கு எப்படி வந்து நான் தப்பு செஞ்சேன்னு ஒத்துக்குருவான்?
ஆ, ஆ.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து திமுக குறை சொல்லுங்க, போலீஸை குறை சொல்லுங்க, நீங்க என்ன செஞ்சீங்க அதுக்கு?
ம், ம்.
இப்ப ஒரு பெர்மிஷன் வாங்குறீங்க, ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ண போறோம்ன்றது தெரியுது உங்களுக்கு.
ம்.
அப்ப வந்து காவல்துறையை காட்டிலும் அங்க இருக்க அரசாங்கத்தை காட்டிலும் எவ்வளவு கூட்டம் கூடுன்றது வந்து உங்களுக்கு அனலைசிஸ்.
ம்.
அப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்க, நான் என்னை பார்க்க ரசிகர்கள் வராங்க. அப்ப ரசிகர் வராங்கன்னா அந்த ஏற்பாடை யார் செய்யணும்?
ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து இத்தனை இதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணிருக்கணும்.
ம்.
இது வரைக்கும் vijay போன ஏற்ப கூட்டத்துல எந்த கூட்டத்துல அவர் வந்து வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணி நிப்பாட்டியிருக்காரு? இவரு பவுன்சர் வந்து அவர் பாதுகாப்புக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஆ. ஆ.
விலைக்கு கூப்பிட்டு பவுன்சர் வராங்கல்ல, பவுன்சர் வந்து விஜயோட பாதுகாப்புக்கு பவுன்சர் நிக்கிறாங்க ஒழிய கீழே இருக்கிற ரசிகர்களுக்கோ தொண்டர்களுக்கோ பாதுகாப்பு அவங்க நிக்கல.
ம்.
இப்போ ஒரு கூட்டத்துக்கு நூறு பேர் வந்தாலே நம்ம என்ன ஒரு வாலண்டியர்ஸ் ரெடி பண்றோம் ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு பத்து பேரை போட்டு தண்ணிக்கு நீ எடுத்துக்கப்பா, சேர் எடுத்து கொடுப்பா, வரவங்களை கூப்பிட்டு உட்கார வைப்பா, இவங்களை வந்து அங்கிட்டு நிப்பாட்டுப்பா, இவங்களை இங்கிட்டு நிப்பாட்டு.
ஆ. ம். ம்.
ஒரு நூறு பேர் கூடக்கூடிய கூட்டத்திலே ஒரு நம்ம வந்து வாலண்டியர்ஸை போட்டு நிப்பாட்டும் போது இத்தனை பேர் கூடுவாங்கன்றது உங்களுக்கு தெரியாம இருக்கா? இல்லாட்டி ஏதாச்சும் நடக்கட்டும்னு சொல்லி நீங்க வந்து இந்த மாதிரி அசால்ட்டா இருந்தீங்களா? அதுதான் அவரை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு.
இதுதான் நீதியரசர் தானே கேட்கிறாரு, நீ ஒரு தலைவனுக்கு உண்டான பண்பு இல்லாம இருக்குதுல்ல அப்படின்னா அதுக்கு கீழே போய் அவர் கூட புரண்டுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். அதாவது நீதித்துறை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். என்ன அப்படின்னா, தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து வழி நடத்துறதுக்கு சரியான ஒரு இதா இருக்கணும்.
ம்.
இப்ப கூட இருக்கக்கூடிய பொதுச் செயலாளருக்கு என்ன தெரியும்?
ம்.
அதே மாதிரி வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு என்ன தெரியும்?
ம்.
இப்ப இவங்கெல்லாம் வந்து எங்க போனாங்க?
ம்.
இப்ப vijay போக முடியாது. இப்ப கரூர்ல சம்பவம் நடந்துச்சுன்னா ரொம்ப நாற்பத்தி மூணு பேர் இறந்தாங்க.
ம்.
இப்ப vijay மறுபடியும் போனாலும் கூட்டம் கூடுன்ற ஒரு பேச்சு ஓடுது.
ம்.
அப்ப இவங்கெல்லாம் எங்க போனாங்க? மக்கள் பணி செய்யக்கூடிய எதுக்கு வழக்கு கண்டி ஓடுற?
ஆ, அதான் கேட்டேன். அதான் அதுக்காக தான் கேட்டேன். ஆ.
வழக்கை கண்டி ஏன் ஓடுற?
ம்.
வேலை மக்களுக்காக பணி பண்ற, மக்களுக்காக வழக்கு வாங்கியிருக்க, சிறைக்கு போனாலும் போயிட்டு போ, அது உன்னோட இமேஜ் தானே கூடும்.
ம். ம்.
உனக்கு வந்து மக்களுக்கு மேல இருக்க மதிப்பு மரியாதை வந்து பரவாயில்லப்பா, நம்மளுக்காக வந்து சிறைக்கு போயிருக்காருப்பா அப்படின்ற எண்ணம் போகுமா போகாதா?
ம். ம்.
அதை விட்டு போட்டு நாற்பதுக்கு நாற்பத்தி மூணு பேர் வந்து அங்க இறந்து கிடக்குறாங்க. உடனே அவர் வந்து கிளம்பி போயிட்டாரு. மறுபடியும் அவர் அவரை சந்திக்கிறதுக்கு கோர்ட்ல போட்டு நீ வந்து அனுமதி வாங்குற அப்படின்னா என்ன மக்கள் பணி பண்ண போறீங்க நீங்க?
யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலை?
சரி, இப்போ வந்து சாதிக் பேசுனா இல்ல வேற யாரும் பேசணும்னு சொன்னாலே அது வந்து இணையத்துல போட்டோம்னாலே வந்து இப்ப கைது பண்றது, முன்னெச்சரிக்கை கைது பண்றதெல்லாம் வருது. ஆனா இந்த அளவுக்கு பண்ணிட்டா அவர் வந்து எஃப்ஐஆர்ல வந்து ஒரு ஏ ஒன்னா கூட அவர் வந்து சேர்க்காம இருக்காருல்ல.
தமிழக அரசு பயப்படுது.
vijay பார்த்தா ஆ
கண்டிப்பா விஜயை பார்த்து தமிழக அரசு பயப்படுறாங்க.
ஆ ஆ
அதனாலதான் வந்து இவ்வளவு தூரம் எஃப்ஐஆர் கூட போடாம வச்சிருக்காங்க. இதே இது வந்து மத்த யாராச்சும் செஞ்சிருந்தா விட்டுருப்பாங்களா?
ம் ம் அதான் கேட்குறேன்.
தனிநபர் மற்ற ஒரு சின்ன இப்ப ஒரு ஆரம்பிச்ச கட்சி இவர் வந்து இது பண்ணிட்டாரு வச்சுட்டாருன்னா இன்னார வரைக்கும் என்ன மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்துருப்பாங்க. இப்ப மற்ற எல்லாருமே வந்து இதற்கு ஓடி போய் ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து இவர் மேல ஒரு நடவடிக்கை எடுங்க.
ம்
சரி, நீங்க வந்து அவரை கைது கூட பண்ண வேணாங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டு இவர் மேல நாங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் நீங்க வந்து நிரூபிச்சு காட்டுங்க.
ம் ம்
ஏன் இவ்வளவு காலதாமதம்? எதுக்காக இந்த மௌனம்? vijay நடந்த கூட்டத்தில் இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இதை மட்டும் நீங்க வெளிப்படையா சொல்றீங்க.
ம்
vijay நடந்த கூட்டத்தில் இத்தனை பேர் இறந்திருக்காங்க, vijay மேல நாங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம், ஏன் போடல?
ஆ
அவர் வந்து அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா என்ன ஒரு இது வைக்கிறாங்க அப்படின்னா, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, பத்து ரூபா பத்து ரூபா பாட்டுக்கு அப்படின்னு ஒரு பாட்டு பாடினார்ல, அந்த பா அந்த பாட்டை பாடின பிறகுதே வந்து கலவரமே ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சார்பா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த செந்தில் பாலாஜி அவரை வந்து தொடர்ச்சியா வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு கான்ட்ரவர்சியா போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம கேட்கறது என்னன்னா, இங்க இறந்த மக்களுக்காக என்ன பண்ண போறீங்க? ரெண்டு பேரும் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது இன்னொன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு மக்களுக்கு இங்க அறிவு போச்சு.
ம்
அவனை போய் அங்க தூரம் அவ்வளவு தூரம் போய் விஜயை பார்த்து என்னத்தை சாதிச்சிட்டீங்க நீங்க?
ம்
ஓட்டு போடுங்க, ரெண்டாவது ஓட்டு போடாம போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட கருத்து.
ம்
நம்ம அந்த இதுக்கு வரல. அவர் வந்திருக்காரு, இன்று பேசுறாரு, வைக்கிறாரு. சின்ன கை குழந்தைகளை தூக்கிட்டு போக வேண்டிய என்ன அவசியம் இருக்கு?
அதுக்கு விஜயும் தெரியாது, அது அஜித்தும் தெரியாது.
பாவம் அந்த குழந்தைங்க என்ன பண்ணுச்சு? நீங்க ரசிகர்களா இருக்கீங்க, நீங்க பார்க்க போற, நீங்க போங்க, நீங்க கூட்ட நெரிசல்ல செத்துட்டு கூட போங்க. அப்பாவி குழந்தைகள் என்ன செஞ்சுச்சு?
ம்
உங்களுக்கு எங்க அறிவு போச்சு? அப்ப அப்ப வந்து உனக்கு ரசிகர் வந்து நீ வந்து அந்த இடத்துல நான் என்ன கேட்கிறேன், போனா கையாட்டுங்க, அதை வந்து இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த ஊரை சேர்ந்தவர் எனக்கு கை காட்டினார் சொல்லி vijay என்ன வந்து அறிக்கை விட போறாரு.
ம் தெரியவே தெரியாதுல்ல. ஆ
அவர் வந்திருக்கிறது ஒரு வண்டியில வர்றாரு, அதுவும் கிட்டத்தட்ட வந்து பயங்கரமான பாதுகாப்பான ஒரு வண்டியில, பிரச்சார வண்டியில வர்றாரு.
ஆ
இத்தனைக்கும் வந்து பொதுமக்கள் கூட பேசுறேன்னு சொல்லிட்டு ரோட்ல கூட இறங்கி பேசுறது இல்லை. அவர் வந்து பெரிய ஒரு வண்டி மேல ஏறி நின்றுக்கிட்டு அதுக்கு நாலு கம்பி சுத்தி அதுல வந்து அந்த சென்ட்ரல் மத்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட அந்த பாதுகாப்பு வீரர்கள் பாட்டு சுத்தி.
ம் ம்
அப்ப மக்கள் பணி இப்ப செய்யணும் அப்படின்னு முன்னாடி வரீங்க. அப்ப எதுக்கு பாதுகாப்பு நீங்க கேட்டு வாங்குறீங்க? உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கு? இது வரைக்கும் நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க மக்கள் பணி செஞ்சு?
ம்
எந்த இடத்துல நீங்க வந்து ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சிட்டீங்க?
நீங்க இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. அதாவது கட்சி இப்ப கட்சி ஆரம்பிக்கிறவங்களா வந்து ஒண்ணு மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்க பேசணும், இல்லாட்டி ஆளுங்கட்சி பேசணும்.
ம்.
இது ரெண்டையும் பேசினா வந்து வளர்ந்துடும்.
ம்.
இப்ப அந்த இதுலதான் இவர் போய்கிட்டு இருக்காரு.
இல்ல ஒருவேளை அவங்கள்ட்ட பேசி வச்சுதான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்பாரோன்னு தோணுது. இப்ப இவர் யாரு எதிரிங்கிறாரோ, திமுக Bjp எதிரிங்கிறாரு.
இல்லைங்க,
அந்த Bjp யும் இவருக்கு வந்து பாதுகாப்பாக தான் நின்றுட்டு இருக்குது, திமுக இவருக்கு வந்து பாதுகாப்பாக தான் நிக்குது அப்படிங்கிறதான் இப்ப வந்து தெரியுது இல்ல இப்ப நமக்கு
இப்ப நீங்க திமுக அப்படின்றத போது போற காட்டிலும் Bjp யோடைய மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அவருக்கு இருக்கு.
இருக்கு.
ஆஹ் மறைமுகமா வந்து திமுகவுடைய ஆதரவு Bjp க்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே அவருடைய இதுல இருக்கு.
ஒருவேளை இந்த ஓட்டு வந்து நம்ம இவரை வந்து நம்ம ஏதாவது நம்ம டார்கெட் பண்ணோம்னா இவங்க வந்து கூட்டணி வந்து அதிமுக பெருசா ஆயிடும் அப்படின்னு எதுவும் திமுக நினைக்கிறோம்
கண்டிப்பா வந்து திமுக வந்து அந்த மாதிரி ஒரு மன நிலைமை கிடையாது.
கிடையாது.
vijay வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க பாக்குறாங்களா என்னன்றது ஒரு இது இல்லை. என்ன அப்படின்னா அவரு கூட்டின கூட்டத்தை காட்டி ஒருத்தர் கூட்ட கூட கூட்டுது, இந்த அளவுக்கு கூட்டம் வருது, அப்ப வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில அவங்க இருக்காங்க. முன்னாடி இவர் தான் பேசுறாங்க ஒழிய மத்தவங்க திமுக வந்து இவரை பத்தி யார் பேசுறாங்க?
ஆமா, ஐயோ நம்ம என்னதான் இருந்தாலும் அன்னைக்கு வந்து திமுக அன்னைக்கு ராத்திரியே வந்து முதலமைச்சர் வர்றாரு, காலைல கூட வரல, ராத்திரியே வர்றாரு.
ம்
நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் வச்சாலும் கூட பல பேர் வந்து இந்த இவர் நம்ம அன்பில் மகேஷ் வந்து அழுததெல்லாம் வந்து இந்த கான்ட்ரவர்சியா பேசுறாங்கல்ல, அவருக்கு ஆஸ்காரே கொடுத்துடலாம், அவங்களோட மனநிலையை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ம் இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, ஒரு அன்பில் மகேஷ் வந்து அழுதுல வந்து ஒரு கான்ட்ரவர்சியா பேசினாங்க.
ஆஹ்
எப்படி இருபது நிமிஷத்துல வந்து செந்தில் பாலாஜி வந்தாருன்னு போறாங்க, எதுக்கு வந்து உடனடியா வந்து முதலமைச்சர் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஏன் உதயநிதி வந்து துணை முதல்வர் வந்து எதுக்கு வந்து பயணத்தை ரத்து பண்ணிட்டு உடனே வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இன்னும் நான் வராத கேட்டுக்கிறேன்.
கேட்கிறவன் எல்லாம் பாத்தீங்கன்னா வராதவன் கேட்டுட்டு இருக்கான்.
இன்னொன்னு என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, கள்ளச்சாராயத்துல வந்து உயிரிழந்த குடும்பத்தோடு இவங்க போய் பார்க்கல, எதுக்கு இங்க வர்றாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு.
ஆஹ்
இது வந்து இவங்களுக்கு ரெண்டுத்துக்கு உள்ள ஒரு முரண்பாடை வந்து மக்களை பலிகடாவாக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இது மக்களும் தெளிவா புரிஞ்சுக்கிறோம். நீ வந்து ஒரு கூட்டத்துக்கு போற வைக்கிற அப்படின்னா நீ உன்னோட முறை பாதுகாப்பை நீ பார்க்கணும். எந்த தலைவன் வந்து மக்களுக்கு பாதுகாப்பா இறங்கி வேலை பார்க்கறானோ அப்படிப்பட்ட தலைவனத்தை நீ தேர்ந்தெடுக்கணும். சும்மா வந்து நான் கார்லயே வந்து பிளைட்லயே வந்துட்டு போயிட்டு மேலே இறங்கிட்டு பேசிட்டு யாரையாச்சும் பார்த்து குறை சொல்லிட்டு நீ அவர் வாட்டுக்கு அதே வழியில திரும்ப போயிட்டாரு அப்படின்னா இதெல்லாம் மக்கள் பண்ணியிருக்கு.
இப்போ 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 வந்து நம்ம என்ன பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, ஒரு இருபது வயசு பையன் ஒரு தொண்ணூத்தி ஆறு வழக்கை வாங்கிட்டு சமூகத்துக்காக எல்லா மக்களுக்காகவும் தான். இப்போ வந்து இந்த ஒரு ஃபேஸ்புக்ல வந்து போறாரு, அவருக்கு ஒரு வழக்கு வருதுன்னா எல்லாருமே அண்ணன் தம்பியா வந்து இருக்கிறவங்களுக்குள்ள ஏதாவது தேவையில்லாம கான்ட்ரவர்சி வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் சாதிக்கிற வேலை பார்த்துருக்கீங்க, அப்படிதானே?
கண்டிப்பா
என்ன அது போல ஒரு இணக்கமா, ஏய் நீ வரவன் வந்து மேலே ஏறக்கூடாது, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறக்கூடாது, நீ எல்லாம் வந்து என்னோட சொந்த நீ நீ வேற ரத்தம் நான் வேற ரத்தத்துல பிறந்திருந்தா கூட நீ நான் அண்ணன் தம்பிடான்னு சொல்லி பாட்டுல பாடின vijay வந்து உண்மையிலேயே வந்து ஏதாவது ஒரு இடத்துல பேசிருக்கலாம். அப்படி எந்த இடத்துலையும் பேசவே இல்லை.
கண்டிப்பா பேசவே இல்லை. இது வரைக்கும் வந்து இறந்தவங்களுக்கு வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட தெரிவிக்கிறேன்.
ம்.
நான் வந்து மன வருத்தப்படுறேன்னு சொல்றாரு. மன வருத்தப்படுறது வந்து எல்லாருமே மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்காக உயிரை விட்டுருக்காங்க அந்த இடத்துல. அது வந்து எந்த சூழ்ச்சியாக நடந்துச்சோ இல்லாட்டி யாருடைய முயற்சிகளாக நடந்துச்சோ அது ரெண்டாவது வந்து விசாரணை போட்டிருக்காங்க, அதை தெரிஞ்சுட்டு போ.
அது விசாரணையில தெரியும். ம்.
அதை பத்தி நம்ம பேசுறது வந்து ரெண்டாவது பட்சமாக வந்து பேசுவோம்.
ம்.
நம்ம உனக்காக வந்து உயிரை விட்டுருக்காங்க, அப்புறம் மக்களுக்காக நீ சிறை போகிறதுல எதுக்கு நீ பயப்படுறேன்னு நான் கேட்கிறேன்.
ம். ம்.
எதுக்கு கோர்ட்ல போய் நீ அனுமதி வாங்குற?
ம்.
அது தேவையில்லை. இப்போ மக்கள் பணி செய்யணும்னா மக்களுக்காக இறங்கி வா, ரோட்ல போய் பாருங்க, அதை இதை பண்ணுங்க. நீங்க நான் என்ன சொல்றேன், கவர்மெண்ட் வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குது, நீ இருபது லட்ச ரூபா கொடுக்குற. என்ன கவர்மெண்ட் பத்து லட்சம் கொடுக்குறா, நீ இருபது லட்சம் கொடுக்குறியா?
ம். நீங்க வந்து ஒரு படத்துக்கு வந்து இருநூறு கோடி ரூபா விட்டு வரங்கிறீங்க.
ம்
இருநூறு கோடி ரூபா இப்ப நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து இருக்கிறாங்க.
ம்
இருநூறு கோடி ரூபா டிவைடடு, அந்த ஒரு நூறு பேர் வந்து அந்த காயம்பட்டு இருந்தாங்க. இதை வந்து இருநூறு கோடி ரூபா ஒரு படத்து பணத்தை மட்டும் நான் கொடுத்துட்றேன், அதை நீ வந்து வகுத்து யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்துருங்க, என்னால வர முடியல, மனசு ரொம்ப வலிக்குது, எனக்கு வர முடியலன்னு கூட சொல்லலாம். ஆனா அப்படி சொன்னா நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, ஒரு பதிமூணு வயசு அந்த பாப்பாவுக்கு, அந்த பாப்பா அவங்க வீட்டுக்கார அம்மா, அதான் அந்த பாப்பாவோட அம்மா, ரெண்டு பேருமே செத்துடுறாங்க.
ம் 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 ம்
அவங்க கொல்லி வச்சுட்டு மொட்டை தலையோட வந்து அவர் பேசுறாரு, என் குடும்பத்துக்கு ஏற்பட்ட நிலைமை நம்ம யாருக்கும் ஏற்பட்டுறக்கூடாது, நான் அப்பயே போன் பண்ணி பண்ணி சொன்னேன், சீக்கிரம் வந்துருங்க சீக்கிரம் வந்துருங்கன்னு, vijay பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு அவர் ஒரு பாடமா இருக்கு அவர் பேசுறது, அவர் பதறது.
கண்டிப்பா.
ஆனா பொண்டாட்டிய இழந்த புருஷங்காரன் பேசுறாரு, மகளை இழந்த தகப்பன் அவரு, ரெண்டு உயிரை பறி கொடுத்துட்டு வேற யாருமே இல்லைன்னு அவர் பேசுறாரு.
ம் கண்டிப்பா.
இவரு போய் மூணாம் நாள் தான் ஒரு வீடியோ போடுறாரு. அதை இந்த ஊடகங்களும் சரி பல பேர் ஆதரிச்சு நிக்கிறாங்க. இந்த சமூகத்தை இப்ப நம்ம பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு தோணுது?
அதாவது ஒரு மக்கள் பணி செய்யக்கூடிய ஒரு நபர், அது யாரா வேணா இருக்கட்டும், அதை வந்து ஒரு இதை சொல்ல வேணாம்.
ம்.
மக்களுக்கு ஒரு பெரிய துயரம் நடந்த பிறகு ரூமுக்குள்ள உட்காந்து வீடியோ போட எடுத்துக்கிறவே கூடாது.
ம்.
அது மக்கள் பணி செய்யக்கூடிய ஒரு தகுதியான ஆளே கிடையாது.
ம்.
மக்களோட மக்களாக நின்று பணி செய்யக்கூடிய ஆளாகத்தான் இருக்கணும். அதை விட்டு போட்டு வீடியோ போடுறதுனால அவங்க மனசு ஆறிடுச்சா? இப்போ நீ என்ன நெருக்கடியா இருக்கட்டும், அந்த நெருக்கடியெல்லாம் கடந்து வந்து மக்களை பார்த்துருந்தா நான் மக்கள் மனசுல எப்படி இருந்திருக்கும்? ஒண்ணுமே இல்லை. ராகுல் காந்திக்கு இருக்கிற நெருக்கடியை விட அவர் நெருக்கடி வந்துட போகுது. ராகுல் காந்தி போற இடத்துல எத்தனை இடத்துல வந்து ராணுவ வீரர்கள் தடுத்து நிப்பாட்டிக்கிட்டு ஊருக்குள்ள வரக்கூடாது, வைக்கக்கூடாது, மக்களை சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரை கைது பண்ணி சிறைக்கா கொண்டு போயிட்டாங்க. அவர் வழக்கு வாங்கலையா? எங்களுக்கு காங்கிரஸுக்கும் நம்மளுக்கு முரண்பாடு ஏகப்பட்டது இருக்கு, சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல.
இருந்தாலும் இந்த சமயத்தை சொல்ல வேண்டியதா இருக்குல்ல.
அப்ப அந்த அளவுக்கு கூட இல்லைன்னும் போது நீங்க உட்காந்து வீட்டுல உட்காந்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம்.
அது அவசியமே கிடையாதுல்ல.
அப்ப அரசியலுக்கு வந்து அன்பிட் vijay அப்படிதானே சொல்ல வரியா?
முழுக்க முழுக்க இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு மக்கள் பணி செய்யணும் அப்படின்னா மக்களோட மக்களாக நிற்கணும்.
ம்.
ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா மக்களுக்கு மக்களுக்கான தலைவரே கிடையவே கிடையாது. இது வந்து vijay வந்து புரிஞ்சுக்கிறோம். சும்மா வந்துக்கிட்டோம் வச்சுக்கிட்டு நம்ம கையில காசு இருக்கு, அதாவது வந்து ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய பணத்தை, வரி கட்ட, இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய பணத்தை நம்ம அரசியல்ல போட்டுட்டு நம்ம கணக்கு அமைச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு வந்து நீங்க அரசியல் பண்ணி பண்றதுல மக்களை வந்து நீங்க வந்து பலிகடாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒண்ணு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, காவல்துறையோட மிகப்பெரிய தவறு இருக்கு.
ம்.
இப்ப கரூர்ல நடக்குது, இப்ப கரூரை சுத்தி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கு. அப்ப அந்த மாவட்டங்கள் வந்து ஆட்கள் வர்றாங்க. அப்படின்னும் போது உளவுத்துறை என்ன பண்றாங்க?
ஆல்ரெடி எடுப்பாங்க. ஒரு நிகழ்ச்சி, ஒரு மாநில நிகழ்ச்சி நடக்குது, ஒரு மாநில தலைவர் வராரு அப்படின்னா யார் யார் போறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்தந்த நகர உளவுத்துறை இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு ரிப்போர்ட் எடுப்பாங்க. அப்ப இத்தனை பேர் போறாங்கன்றது வந்து உளவுத்துறை தெரியாம இருந்திருக்குமா, இல்லாட்டி போய் ஏதாச்சும் நடக்கட்டும்னு சொல்லி காவல்துறை அமைதியா இருந்துச்சு?
இல்ல, அப்படி யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். அவங்க வந்து என்னன்னா முன்னாடியே சொல்றாங்க, அந்த ஒரு கிட்ட நெருங்குற ஒரு சமயத்துல கூட இந்த இடத்துக்கு வேணாங்க, அது அவங்க கிட்ட போக வேணாங்கிறாங்க. அது மீறி இந்த டீம் தானே போகுது.
நான் என்ன சொல்றேன், ஒரு ஐநூறு ம்
அன்னைக்கு தடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன பேசிருப்பாங்க எல்லாம், ஏற்கனவே வந்து என்ன சொல்றாங்க, என்ன கையை இப்படிதான் தூக்கணுமா, அதுக்கு மேல தூக்கக்கூடாதா, ஏன் நான் அவங்கள வந்து பார்க்க கூடாதா, யாரும் இதை தடுக்குது இந்த அரசு, என்னை பார்த்து பயந்துட்டீங்களா சார், சிஎம் சார் அப்படின்னு பேசுறாரு.
ம்
இப்ப அதே வச்சு இப்ப பேசிடுவார்ல.
ஆமா, இல்லை அவர் சார் அவர் பேசுறது இருக்கட்டும். காவல்துறை வந்து தடுக்கணும்னு நினைச்சா அந்த கூட்டத்தை வந்து பாதியை குறைச்சிருக்கலாம்.
ம்
ஒண்ணுமே இல்லை. அந்தந்த எல்லை பகுதிகளில் வந்துட்டு நின்றுக்கிட்டு அது வந்து இவ்வளவு கூட்டம் கூடுதுங்க, அதனால நாங்கள் கொடுக்க முடியாத கூட சொல்லியிருக்காங்க.
இதை ரத்து கூட பண்ணி விட்டுருக்கலாம்.
இன்னொன்னு வந்து கட்சியை வழி நடத்துறதுக்கு உண்டான தகுதி வந்து விஜய்க்கு கிடையாது.
ம்
அவர் என்ன பண்றாருன்னா படத்துல பேசக்கூடிய டயலாக் அப்படியே பேசிக்கிட்டு இருக்காரு. என்னமா இது வந்து ஒரு சினி ஷூட் இது நினைச்சுக்கிட்டார், சினி ஷூட் நினைச்சுக்கிட்டாரு. அவர் கீழே வந்து மீடியாக்கள் இருக்கு, யூடியூப் சேனல்கள் இருக்கு, நம்மளுக்கு ஆதரவா வந்து இவங்க வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அதோடைய படத்தோட டயலாக் அப்படியே பேசிட்டு போயிட்டோம்னா மக்கள் வந்து ரசிப்பாங்க ரசிப்பாங்க.
ம்
உங்களை ரசிக்கிற கூடிய மக்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம கையில Tvk வெர்சஸ் Dmk அப்படின்றீங்க. இதுல என்ன சும்மா வந்து
இன்னைக்கு அவங்க நாச்சும் வந்து இருந்தாங்க, இவர் வந்து ஆளே காணும், இன்னை வரைக்கும் ஆளே காணும். அதுக்கப்புறம் போன வாரம் அவ்வளோ முடிஞ்சு போச்சு.
கட்சியவே காணாங்க. கட்சி எங்க இருந்த நாலஞ்சு மாநில நிர்வாகி யார் பேச்சையுமே காணாங்க. ஒரு கூட்டம் போட்டுட்டு வந்துட்டு அடுத்த செகண்ட் வந்து யாராச்சும் ஒருத்தர் என்ன செய்வாங்க, யூடியூப் சேனல் உட்காந்து பேசுவாங்க. இப்போ வரைக்கும் யார் யூடியூப் சேனல் உட்காந்து என்ன குறை, இப்போ வரைக்கும் என்ன பேசியிருக்காங்க?
அவர்கள் வாயா இவங்க யாரு இருக்காங்க, அவங்க தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
அதாவது கீழே இருக்கக்கூடிய விஜயை ரசிக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் தான் என்ன செய்யறாங்க அப்படின்னு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் பேசுறாங்க. அது வந்து அவங்களுடைய அன்பு.
ம்
அவர் திரைத்துறையில வந்து பார்த்து அதை ரசிச்சனால வந்து அந்த அன்புல பேசுறாங்க.
ம்
அதை வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது. அந் நீங்க மேல்மட்ட நிர்வாகி எங்க, பொதுச் செயலாளர் எங்க?
ம் அப்போ வந்து நம்ம இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பாக்குறவங்க வந்து ரசிங்க.
ம்
ஆனா அந்த ரசிப்பு தன்மை எதோட இருக்கணும்னா அந்த ஒரு எல்லையோட நின்னுக்கணும். அதை மட்டுமே நம்ம வந்து இப்போ ஊறுகாய் வச்சுக்கிட்டோம்னா ஊறுகாய் நம்ம சாப்பிட முடியாதுல்ல, சோறை தான் நம்ம சாப்பிட முடியும். அந்த அளவு தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ இவருக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இன்னைக்கு வந்து தொண்ணூறு வழக்கு வாங்கி மக்களுக்காக சமூக பணி, இது போல பையனுங்க பல பெண்கள் மேற்கொண்டு வந்து அவங்களோட வேலைகள் செய்துட்டு இருக்கிறாங்க. இதே சமூகத்துலதான் நீங்களும் இருக்கீங்க. அதாவது இந்த தமிழக வெற்றி கழகத்துல சில தற்கொலைகளும் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதனால தான் அவர் இந்த நேரத்துல ரொம்ப வந்து பக்கத்துல உட்காந்து எங்களுக்கு வந்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோம். நம்ம அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கிறாப்புல. அவருக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களையும் அவங்கள பாராட்டணும்.